ஆலத்தடையார் மடம் ஸ்ட்ரீட் இது. இதான் தங்க மாளிகை, Muthu silk plaza, Sairam coffee bar, M G road, Ramani cafe, இளநீர் கடைகள், மகா டிஃபன் சென்டர், சிவன் கோவில், குமரன் டிஃபன் சென்டர், பெருமாள் கோவில் தெரு. ஐயா நொறுவல் கடையை தாண்டி விட்டோம், காமிக்க முடியவில்லை, மறந்துகிறோம். சப்தகிரி நிவாஸ், இவங்க இதான சப்தகிரி ஹோட்டல்லாம். கட்டிட வேலை, வேப்பல் கார், ஓம் சரவண பவ மெஸ், மிஷன் கஃபே. முதல் டீ கடையாக இருந்தது, இப்போ டிஃபன் சென்டரும் சேர்ந்து ஆட் ஆயிருக்கு. புதுவை மக்களே, சர்தார் வல்லபாய் பட்டேல் சாலை நேராக போனோம்னா ராக் பீச்சில் முட்டிடும் இந்த ரோடு. இது டீ பாய், அதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு பத்து ரூபா டீ கடை. மாதவ ரத்னா பிக் பஸார் நூற்றி அறுபது ரூபா, இரநூத்தம்பது ரூபா எந்த ஜாமான் எடுத்தாலும். Donne biryani, Pondicherry technical university, எந்தே நாடு கேரளா ரெஸ்டாரண்ட். முதல் இந்த ரோட்ல தான் காஃபி டே எக்ஸ்பிரஸ் இருந்தது. அப்புறம் காஃபி டேவை தூக்கிட்டாங்க. என்ன ரீசன்? பாண்டியில ஏன் வைக்கல? உங்களுக்கு எதுவும் தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. இப்ப குபேர் சாலை கடற்கரை சாலை அடைஞ்சாச்சு. நடைப்பயிற்சிக்கு கடற்கரையை நோக்கி வந்தவங்கெல்லாம் நிறைய பேர் நடந்துட்டு இருக்கா, தெரியுதா? இது செயின்ட் லூயிஸ் வீதி. புதுவைக்கு சுற்றுலா வந்தவங்கெல்லாம் இங்க இருக்காங்க. நம்ம கடற்கரையை நெருங்கிட்டோம். குபேர் சாலை துபுய் வீதியில வந்து வண்டியை நிறுத்துறோம். பாத்தீங்களா, கடற்கரை சாலை நடைப்பயிற்சி மேற்கொள்றாங்களா எல்லாரும்? நம்ம மீண்டும் நாளை சந்திப்போம். இப்ப நடைப்பயிற்சி மேற்கொள்றப்ப இந்த தொலைபேசியை தொலைபேசியா நினைத்து அ- அ- அணைத்து விடுகிறோம்.